இன்றைக்கி நாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் நவம்பர் மாதத்திற்குண்டான ராசி பலன் இதை தான் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவானுக்குரிய சனிக்கிழமைகளில் ஏகாதசி திதியில் இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத சுக்கிர யோகம் இருக்குது, புத ஆதித்ய யோகம் இருக்குது, குருமங்கள யோகம் இருக்குது. இப்படி அற்புதமான யோகங்கள் எல்லாம் இருக்குது. அப்படிங்கிறதுனால வாழ்க்கையே அப்படியே தலைகீழ மாறும், நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நீசத்தில் இருக்கார் துலாம் ராசியில். பதினேழாம் தேதி விருச்சகம் ராசிக்கு போயிட்டு சூரியன் பலம் அடைய போகிறாரு. செவ்வாய் விருச்சகத்தில் இருக்கார், சூரியன் அவரோட சேர போகிறாரு. புதன் துலாம் ராசியில் இருக்கார், சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்கார். மூன்றாம் தேதி துலாம் ராசியில் இருக்கார், இருபத்தி ஏழாம் தேதி விருச்சகம் ராசிக்கு போக போகிறாரு. அப்போது இந்த விருச்சகம் ராசியில் செவ்வாயினோட சுக்கிரன் அப்படிங்கிறது சேர போகிறார். அப்படிங்கிறதுனால ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு பிருகு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் இருக்குது. குரு பகவான் கடகத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கார், சனி பகவான் மீனம் ராசியில், ராகு கும்பத்தில், கேது சிம்மத்தில். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலைகள். இந்த பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் நான்கு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது யார் யாருக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம். நேயர்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று இருக்க நவ கிரகங்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தன் நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போயிடவே கூடாது, கெட்டு போனவங்க கூட நல்லா வாழ்ந்துடலாம். ஆனால் இந்த சிம்மம் ராசிக்காரவங்க இதுக்கு முன்னாடி வாழவும் இல்லை, இப்போவும் வாழவும் இல்லை, கெடுதல் மேலே கெடுதல் அப்படிங்கிறது நடக்குது. நாங்கள் என்ன பாவம் பண்ண ஜோசியரே அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. இதில் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வந்துட்டால் கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் தோல்வியை தாங்கியிருப்பாங்க, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாடு இழைச்சாலும் கொம்பு இளைக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கௌரவஸ்தர்கள் பத்து காசு கையில் க காசு இல்லைன்னா கூட அயன் பண்ண சட்டைக்கு குறைச்சல் இருக்காது. அப்படியே வெளியில் வந்து கெத்தாக மாசாக போகணும், உள்ள பத்து ரூபா கூட வெள்ளை சட்டையில் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த கெத்தை மட்டும் விட மாட்டாங்க, சொத்தை விட்டாலும் கெத்தை விட மாட்டேன் அப்படிங்கிற மா ஆளுங்க தான் சிம்மம் ராசிக்காரர்கள். எதுக்காக இப்போ இவ்வளோ கதைங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே சனி அஷ்டமத்தில் இருக்குது, ராகு களத்தில் இருக்கார், கேது ஜென்மத்தில் இருக்கார். அப்போ இந்த வருட கிரகங்களால் எதுவுமே விளங்கலை. இருந்த ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லாப வீட்டில் குரு இருந்தார். இப்போ அவரும் விரைய வீட்டுக்கு வந்து உச்சம் விட்டு போயிட்டார். ஒன்றும் உள்ளதும் போச்சுடா நல்லா கண்ணா அப்படிங்கிற மாதிரி போச்சா, அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சோதனைகள் இருந்திருக்கும். இந்த நவம்பர் பிறக்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா காசு விஷயத்தில் அடி தர்மடிங்க வாங்கியிருப்பீங்க. இல்லை கடன் என்னடா பண்ண போகிறோம், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கடனை வாங்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் ஃபோனை எடுக்க முடியாமல் நம்ம இயல்புக்கு மாறியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம வாழ்கிறோமே, வேறு வழியே இல்லையா கடவுளே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இடிஞ்சு போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தான் இருந்திருக்கு. அது இப்போ உள்ள நிலவரம். ஆனால் ஆனால் நல்ல வேளையாக இந்த மாத கடைசி, இந்த மாதம் ஒரு இருபத்தி அஞ்சு தேதி நீங்கள் அப்படியே மொல்ல ஓட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு சில நாள் உங்களுக்கு பட்ட கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். கழுத்தை நடி நெரிக்கிற கடன் இருக்குல்ல, பத்து லட்சம் வாங்கியிருப்பேன் அதெல்லாம் அடையுமா ஜோசியர் அப்படின்னா அடையாது. ஆனால் இந்த கழுத்தை நெரிக்கிது பாருங்கள் கடன், உங்களுக்கு தெரியாமல் சில பேர் வாங்கி வச்சுருப்பாங்க, வீட்டில் வீட்டுக்கு தெரிஞ்சால் சிக்கலாகி போகுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி கடன் எல்லாமே இந்த மாத கடைசியில் அடைஞ்சிரும். அதனால இருபத்தஞ்சி தேதி வரைக்கும் அப்படியே இழுத்துக்கோ பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி இருங்க. என்னென்னா இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் சூரியன் நீசத்தில் இருக்கார். அதனால் இந்த மாதம் பதினேழு தேதி வரைக்கும் ராசிநாதன் மூணாவது வீட்டில் நீசம். கிரகங்களுக்கெல்லாம் ராஜா, அதாவது ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜா சொடங்கி போய் கடந்தார் அப்படின்னா அந்த அரண்மனை எப்படி இருக்கும், மொத்த அரண்மனையும் முடங்கி போயிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கணங்களுடைய ராஜா உங்கள் ராசிக்கு அதிபதி நீசமாகி துலாத்தில் இருக்கார். பதினேழாம் தேதி அவர் விருச்சகத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது இருக்குது. அப்போது பதினேழு தேதி வரைக்கும் இழுத்து பிடிச்சி அப்படியே ஓட்டுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்து பன்னெண்டில் குரு வந்திருக்காரு இல்லைங்களா? இந்த உச்சம் பெற்ற குரு வந்துட்டு அதிசாரமாக தான் பெயர்ச்சி அடைவார். அவர் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே புனிதமடைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் அவருடைய பார்வையினுடைய அருளால் சில பேர் கடல் கடந்து வேலை செய்யலாம். வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா பயணம் ரெடியாயிரும். முயற்சியை மட்டும் பண்ணுங்கள், டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். அண்ணன் ஒருத்தன் இருக்கான், மாமா ஒருத்தன் இருக்கான், சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கான், கூட்டாளி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வேலை விசா எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு ரெடி பண்ணுவாங்க. சரி, இங்கே இருந்துக்கிட்டு பத்து காசு வழிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்ணு காணாமல் போயாவது ஒரு பத்து ரூபா சம்பாரித்து நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிடுறது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லது. அதே மாதிரி நிறைய செலவு அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும். பத்து ரூபா கையில் காசு இருந்தது அப்படின்னா ஏதாவது செலவு அப்படிங்கிறது பண்ணுங்கள். அது வீட்டுக்கு பொருளாக வாங்கி போடலாம், இல்லை யாருக்கும் ஒரு கோவில் கூட கொடுக்கலாம், இல்லை என்கிட்டயே கொடு கொடுக்கறது எதுவும் இல்லை, நான் எங்கே கோயிலுக்கு கொடுக்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் அப்படிங்கிறத வாங்கி போட்டணும், இல்லை எதையாவது முதலீடு போட்டணும். கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா தண்டமாக ஆஸ்பத்திரி போகும், இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருள்லாம் பழுதாகும், வண்டி வாகனம் பழுதாகும். இந்த மாதிரி வெட்டி செலவு பண்ணணும். அதனால கொஞ்சம் கவனமாக பணத்தை வந்துட்டு இறுக்கி பிடிக்காம கொஞ்சம் அவுத்து விட்ருங்க. என்கிட்ட இல்லவே இல்லை, நான் எங்கே அவுத்து விட்றது ஜோசியரே அப்படிங்கிறவங்க கூட கையில் இருக்கக்கூடிய பத்தையும் அவுத்து விட்ருங்க, அதுதான் நல்லது. அந்த மாதிரி உதாரணமாக செலவு பண்ணுங்கள், போங்க வாங்கன்னு சொல்ல மாட்டேன். பட் நேரம் சரியில்லையே என்ன பண்ணுறது? கிரக வாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் உங்களை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது. நான் என்ன பண்ணுறது? சரி, ஓகே. இப்போது இந்த மாதம் தொடங்கி மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்கு சுக்கிரன் போயிடுறாரு. உங்கள் ராசிநாதனோட போயிட்டு சேர்றாரு. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான அவர் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் வருமானம் வரும், மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்கலாம், மனைவி வழியில் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கலாம். இந்த வகையான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதால் ஒரு பத்து ரூபா முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒப்பந்தம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இலாக்கா மாற்றம், இது எல்லாமே அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசியில் தான் மாதம் முழுக்க புதன் பகவான் அப்படிங்கிறவர் இருக்க போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கும் புதன் தான் அதிபதி, தனஸ்தானத்துக்கும் புதன் தான் அதிபதி. தன லாபாதிபதி மூன்றாம் இடத்துல மறைகிறார் அப்படின்னா மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் அப்படிங்கிறது சொல்லிடலாம். ஒரு பத்து ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகள், அவமானங்கள் எல்லாத்துக்குமே விடை சொல்ல போகிறீங்க. இது அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு விருச்சகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்குறார் அப்படிங்கிறதுனால குருமங்கள யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால நிறைய இடம் கொடுக்கல் வாங்கல், ரியல் எஸ்டேட், தரகு, கமிஷன் இந்த வகையில் நின்று போன வருமானம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும்.
ஒரு பொருள் வாங்கி விற்கிறதுனால பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு வ-, வண்டி வாங்கி விற்கிறேன், ஒரு இடத்த வாங்கி விற்கிறேன், ஒரு ஃபோனை வாங்கி விற்கிறேன், ஒரு பொருள் வாங்கி விற்கிறேன் அப்படின்னா வியாபாரத்தின் மூலமாக கொடுத்தல் வாங்கல் மூலமாக பத்து ரூபா லாபம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இந்த மாசத்துல இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் விருச்சகத்துக்கு போறாரு. செவ்வாயோட சுக்கிரன் சேரும்போது பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் வருது. இது உங்களுக்கு அதீத நன்மை அப்படிங்கிறத செய்யக்கூடிய ஒரு யோகம். இது என்ன செய்யும் அப்படின்னா ஒரு கெத்தான ஒரு வாழ்க்கை, நீங்கள் வாழ்க்கை லட்சியம் நோக்கம்னு எது எல்லாம் வச்சுருந்தீங்களோ அது எல்லாத்தையும் உங்களை அடைய செய்யக்கூடியது தான் இந்த பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் நடக்குது அப்படிங்கிறதுனால தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் உண்டு. தாய் வழியில் சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படலாம். பிரிஞ்ச தாய் மகன்கள் தாய் மகள்கள் ஒன்று சேரலாம். இந்த அமைப்பு எல்லாமே இருக்குது. கடந்த காலகட்டத்தில் ஒரு காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிரிஞ்சு போயிட்டேன். கடந்த காலகட்டத்தில் தாய் மாமா வழியில் பிரச்சனை பேச்சுவார்த்தை எல்லாமே இருந்தது, இப்போ சேர்ந்துட்டோம். இந்த மாதிரி தாய் வழி சொந்தங்கள் மூலமாக நல்ல வருமானம், நல்ல அன்பு, நல்ல சொத்து சேர்க்கை, இது எல்லாத்தையுமே அந்த சொத்தை வச்சுட்டோ விற்றுட்டோ நீங்கள் பத்து ரூபா கடனை அடைச்சி சந்தோஷமாக இருக்கலாம். இந்த மாதம் கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க, நல்லதே நடக்கும். பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கு போடுங்க. மாற்றுத்திறனாளிகள், வீடற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. நவம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.